வணக்கம். தபரிஷ்டா என்று மின்னல் ஒளி உடம்பு ரெயின்போ பாடி பெற்ற ஞானி எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். தபரிஷ்டா பிறந்தது ஒரு சாதாரண நாடோடி குடும்பத்தில். ஆனால் பூர்வ ஜென்ம ஞானம் அவருக்கு அந்த வாசனைகளை எல்லாம் உண்டாக்கி தகுந்த குருமார்களை எல்லாம் சந்தித்துக் கொண்டே இருந்தார். அது முக்கியமாக ஒரு குருவிடத்தில் சேர்ந்து இந்த உடம்பு ஒளியாக மாறக்கூடிய அந்த தியானத்தை கற்றுக்கொண்டார். இந்த பௌத்த நெறியில் தான் இருக்கிறது, ஆனால் உடம்பு ஒளியாக வேண்டும். உபதேசத்தை பெற்ற பிறகு கைலாச மலையிலே ஒன்பது ஆண்டு காலம் தவம் இருந்தார். உடம்பு ஒளியாக மாறிற்று. தபரிஷ்டா அவர்களிடமும் பல மாணவர்கள் வந்து சேர்ந்தார்கள். அதுல ஒரு மாணவர் இந்த ஆணவத்தை கைவிடலை. எல்லாம் நல்லா தான் செய்யறாரு, ஆனா ஆணவம் ஆகவில்லை. அவரை திருத்த வேண்டும் என்பது தபரிஷ்டாவுக்கு ஒரு நினைவு. இந்த மாணவர் எந்த பகுதியிலே வாழ்கிறாரோ அந்த பகுதிக்கு ஒரு மாட்டுக்கார சிறுவனை போல ஒரு உருவத்தை எடுத்துக்கொண்டு, ஏனென்றால் இவர்களெல்லாம் சித்தர்கள், எந்த வடிவத்தை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்வார்கள். அப்படி ஒரு மாடு மேய்க்கின்ற சிறுவனை போல, ஒரு ஏழை சிறுவனை போல வடிவம் எடுத்துக்கொண்டு ஒரு பணக்காரனிடத்திலே போய் வேலை கேட்டு அங்கே மாடு மேய்ப்பவனாக வேலை செய்கிறார். அந்த ஊர்ல தான் அந்த ஆணவம் நீங்காத சிஷ்யரும் இருக்கிறார். எப்பயாவது அந்த சிஷ்யர் வீட்டுக்கு ஒரு சிறுவன் சிறுவனை போலவே போவார். அப்போது நீ ஏன் இங்க வர்ற, உனக்கு ஏதாவது ஞானம் இருக்குதா, உனக்கு என்ன வேணும், ஏதாவது பயிற்சி செய்கிறியா என்று அந்த மாணவர் கேட்கிறார். இவரை தபரிஷ்டான்னு தெரியாம சிறுவன் நினைச்சு, ஆமாங்க நான் ஒரு ஆன்மீக பயிற்சியில இருக்கேன், எனக்கு தியானத்தில் தோன்றும் ஒளிதான் என்னுடைய குரு, மனம் இல்லாத நிலைதான் என்னுடைய தியானம்.
எப்போதும் எல்லா உயிர்களின் நலன்களுக்காக பிரார்த்தனை செய்வதுதான் என்னுடைய வழிபாடு என்று சொல்லுகிறார். இதிலெல்லாம் ஞானம் வந்துடுமா, இதெல்லாம் ஒரு பயிற்சியா என்று அந்த மாணவர் இவரோடு விவாதம் செய்கிறார். விவாதம் செய்ய செய்ய அரிய பெரிய பொருள்களை எல்லாம் இந்த மாட்டுக்கார சிறுவன் வடிவில் இருந்த தபரிஷ்டா சொல்லுகிறார். இறுதியில் மாணவருக்கு கொஞ்சம் புரிந்துவிட்டது. உடனே தபரிஷ்டா தன்னுடைய சுய வடிவத்தை எடுத்து, ஆணவம் இருக்கக்கூடாது, நாம் ஆன்மீக நெறியிலே வருகின்ற போது எல்லா உயிர்களுக்கும் தொண்டு செய்ய வேண்டும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்ற நினைவோடு இருக்க வேண்டும், நமக்கு அந்த ஆணவம் இருக்கக்கூடாது, எவ்வளவு கற்றிருந்தாலும் ஆணவம் கூடாது என்பதையெல்லாம் அறிவுறுத்தி தன்னுடைய சுயரூபத்தை காட்டி அதன் பிறகு ஒளி வடிவாகி எங்கும் நிறைந்தார். அவரையும் வழிபடுவோம். அவர் தவம் செய்ததாக கருதப்படக்கூடிய அந்த கைலை மலையையும் சார்ந்து வழிபடுவோம். வணக்கம்.